பாக்கியலட்சுமி தொடரில் பாக்கியாவோட வீட்டில் இருக்கிற கோபிநாத் பாக்கியாவுக்கு இடையூறாக இருக்கிறாரு. ஏதாவது பேசுனா கூட பேசுகிற மாதிரி, ஹெல்ப் பண்ணுற மாதிரி, பார்க்குக்கு போனால் பின்னால் வர்றது, இதுமாரி தேவையில்லாமல் பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அது பாக்கியாவுக்கு ரொம்ப இரிட்டேட்டி இரிட்டேட்டிப்பாக இருக்குது. கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியாத பாக்கியா கோபிக்கிட்ட சொல்கிறாங்க, ஏன் இருக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் வீட்டில் இருக்கிறத பார்த்து டென்ஷன் ஆகிற பாக்கியா, அவங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்து முடிய போகுது, அதுவே அதிகம்னு நினைக்கிறேன், உடனடியாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்க, இங்கே இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே கோபிநாத் அவங்க அம்மா கிட்ட நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. திடீர்னு ஒரு மாதிரி நெஞ்சை பிடிச்சிட்டு உக்காந்துடுறாரு. அவசர அவசரமாக டாக்டரை கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஏற்கனவே இவருக்கு சர்ஜரிலாம் பண்ணிக்கிறதுனால டென்ஷன் ஆகிற மாதிரி இவர்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போயிடுறாரு. வீட்டுக்கு வரும் பாக்கியாவிடம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிற ஈஸ்வரி காலில் விழாத குறையாக கெஞ்சுறாங்க. நான் காலில் வேண்டா விழுவுறேன், எனக்கு ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்குது, தயவுசெய்து அவனை வீட்டை விட்டு அனுப்பிச்சிடாதன்னு ரொம்ப கெஞ்சுறாங்க ஈஸ்வரி. பிறகு கோபிநாத்துக்கிட்ட ஈஸ்வரி பேசும்போது அவர் சொல்கிற.